கொடியாடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் கொடியாடுகள் குடில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கொடியாடு குட்டிகள் விற்பனை பதிவு. கடந்த வாரங்களில் போட்ட இந்த கொடியாடுகள், கொடியாடு குட்டிகள், மேலும் வந்து தாயாடு அது என்ற குட்டிகள் விற்பனை போட்டிருந்தோம். ஸோ அது போக வந்து மாப்பிள்ளை கிடாக்கள் ரெண்டுமே விற்பனை போட்டிருந்தோம். அந்த விற்பனை வீடியோக்கள்லாம் வந்து பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம ஃபார்மை விசிட் பண்ணாங்க. சில பேர் வந்து நான்கு ஆறு குட்டிகள் வாங்கினாங்க, சில பேர் பத்து குட்டிகள்லாம் வாங்கியிருந்தாங்க. சில வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருந்தோம். ஸோ அந்த வகையில் கடந்த வாரங்களில் வெளியிட்ட அனைத்து ஆடுகளும் வந்து வெற்றிகரமாக விற்பனை முடிந்தது. ஸோ வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ அதுபோலவே வந்து இந்த வாரமும் வந்து கொடியாடு குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அனைத்து கொடியாடு குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் வந்து நாற்பத்தி ஐந்து கொடியாடு குட்டிகள் இருக்குது. இந்த நாற்பத்தி ஐந்தில் வந்து முப்பது பெட்டை குட்டிகள், முப்பது குறால் குட்டிகள், மேலும் வந்து பதினைந்து கிடா குட்டிகள் இருக்குது. இதில் வந்து பதிமூன்று கிடா குட்டிகள், அதில் வந்து ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்க மாப்பிள்ளை கிடாக்கள், பல் போடாத கிடாக்கள் ரெண்டு இருக்குது. ஸோ மொத்தம் வந்து பதினஞ்சு கிடாக்கள், அதுபோக வந்து முப்பது குறால் குட்டிகள். அனைத்தும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு முதல் எட்டு ஒன்பது மாத குறால்கள் மற்றும் கிடாக்கள் வந்து விற்பனைக்கு இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் வந்து திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம், திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸோ மேலும் வந்து இப்போ திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் இருக்குது. அந்த பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. ஸோ மேலும் வந்து இது போக திருச்சி சென்னை பைபாஸ் சாலைக்கு மிக அருகிலேயே மூன்று கிலோமீட்டர்லேயே வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. தமிழகம் முழுவதும் நிறைய மக்கள் வந்து அன்றாடம் நம்ம பண்ணை வந்து விசிட் பண்ணுறாங்க. விசிட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டிகள் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து வேலைப்பளு காரணமாக நேரடியாக வர முடியாதவங்க வந்து நம்ம ஃபார்முக்கு வீடியோ கால் பண்ணுறாங்க. வீடியோ கால் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச குட்டிகள் நம்மள்ட்ட சொல்கிறாங்க. நம்மளே வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி அவங்க இடத்துக்கு டெலிவரி பண்ணுறோம். டெலிவரிக்கு தனி கட்டணம். ஸோ மேலும் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு வந்து இந்த ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள் தேவைப்படுச்சு அப்படின்னாக்க கீழே குறிப்பிட்டுள்ள அலைபேசி எண்ணுக்கு நீங்கள் வந்து தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான கொடியாடு குட்டிகள் வந்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வந்து மொத்த எண்ணிக்கையில் பத்து இருபது முப்பது நாற்பது குட்டிகள் வேணாலும் சரி, நீங்கள் முன்பதிவு பண்ணீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக வந்து வெகு சீக்கிரமே வந்து உங்களுக்கு கொடியாடு குட்டிகள் தர முடியும். இது போக கொடியாடுகள் குடில் மற்றும் தமிழ்நாடு பெட்ஸ் இந்த சேனலில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து கொடியாடுகள் விற்பனை செய்யப்பட்ட டெலிவரி வீடியோவும் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவுமே பாருங்கள். ஸோ பார்த்துட்டு நம்ம இந்த கொடியாடுகள் குடிலில் வந்து கொடியாடு குட்டிகள் வந்து எந்தளவுக்கு தரமாக இருக்குது, ஸோ மேலும் வந்து எவ்வளோ ஊர்களுக்கு நம்ம அமைச்சு வச்சுட்ருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ முழுக்க முழுக்க கொடியாடுகள் மட்டுமே நம்ம ஃபார்மில் வந்து கடந்த நான்கு வருடத்துக்கு மேலே வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தமிழகம் முழுவதும் கொடியாடுகள் வேணும் அப்படின்னாலே நம்ம கொடியாடுகள் வினோத் கொடியாடுகள் குடிலுக்கு தான் தேடி வருவாங்க. ஸோ அந்த வகையில் நீங்களும் வந்து ஒரு ஆட்டுப்பண்ணை அமைக்கணும், ஃபார்ம் அமைக்கணும், மேலும் வந்து கொடியாடுகள் வாங்கணும், வெள்ளாடு வாங்கி வளர்க்கணும் திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னாக்க இந்த கொடியாடுகள் வந்து உங்கள் ஃபார்முக்கும் உங்கள் வீட்டுக்கும் வந்து சிறந்த வகை ஆடுகளாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள். குட்டிகள் வாங்கணும் அப்படின்னாக்க நேரில் வந்து பார்த்துட்டு ஸோ உங்களுக்கு வந்து எந்த குட்டிகள் பிடிக்குதோ அந்த குட்டிகள் தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேலும் வந்து இந்த கரும்போர், செம்போர், புளியம்போர் நிறங்கள் வந்து பார்க்க அழகாக இருக்கும் கொடியாடுகள்லேயே வந்து இந்த போரை உள்ள ஆடுகள் தான் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஏற்ற குட்டிகள் வந்து உங்களுக்கு பிடிச்ச குட்டிகள் வந்து நீங்கள் நம்ம ஃபார்முக்கு நேரடியாக விசிட் பண்ணி முடிஞ்சளவு வாங்கிட்டு போங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து வீடியோ கால் பண்ணி குட்டிகளை வந்து தாராளமாக நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு சொல்லி நம்புகிறோம். மேலும் தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.